மா, மா.
ஏய், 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 விடு, நீ என்னை விடு, என்ன விடு, என்ன விடு.
மா. என்னதான் இப்ப உங்களுக்கு பிரச்சனை?
நீ என்ன விடு. அவ இருக்கிற வீட்டுக்கே நான் வரல. நீ என்ன விடு, என்ன விடு.
என்ன கொஞ்சம் பேச விடுறீங்களா?
என்னத்த பேச போற? நான் வரல, விடு.
மா, மா, கொஞ்ச நேரம் இருங்க. கொடுங்களேன், இத கொடுங்களேன். இன்னும் எத்தனை நாளைக்குமா இந்த மாமியார் மருமக பிரச்சனை? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
உனக்கு தான் நேத்து வந்து அவ முக்கியமா போயிட்டால. போ போ, நீ அவ கூட இரு, சந்தோஷமா இரு. என்ன விட்டு நீ என் பேக்க கொடு, என் பேக்க கொடு.
அம்மா!
விடுறா என் பேக்க, விடு, நான் போறேன்.
சரிம்மா, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை விரட்டி அடிச்சிருவோம். நான் கடைசி வரைக்கும் தனி மரமாவே உங்க பிள்ளையாவே வாழ்ந்துடுறேன். உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அப்ப உங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு சந்தோஷப்படுவேன் நானே?
இல்லம்மா, இல்லம்மா, நான் அப்படி சொல்லல.
விடுறா, நீ குடுறா, விடுறா.
நீங்களும் ஒரு மருமகளா இருந்துதானே இன்னைக்கு மாமியார் பதவிக்கு வந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்கு பக்குவம் நிறைய இருக்கணுமா, இல்ல நேத்து வந்த பொண்ணுக்கு பக்குவம் நிறைய இருக்கணுமா? அவகிட்ட போய் மல்லு கட்டுறீங்களே. உங்களை மாதிரி அம்மாங்களுக்கெல்லாம் பெருசா என்னம்மா எண்ணம்? நான் 10 மாசம் சுமந்து பார்த்த என் பத்திரமாத்து தங்கத்தை பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளைய நேத்து வந்தவ அப்படியே தூக்கிட்டு போயிருவாளுங்கிற பயமா இல்ல கர்வமா? இதுக்கு பேரு என்னன்னு எனக்கே சொல்ல தெரியலம்மா. நியாயமா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அடடே, நான் பெத்த வைரத்தை என்னோட இன்னொருத்தி நல்லா பாத்துக்கிறாளேன்னு அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடி இருக்கணுமா? எல்லாருக்கும் வாழ்க்கையில அனுபவம் தான் ஒரு பாடத்தை கத்து தரும். அப்படி மருமகளா நீங்க இருந்ததே ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவம் உங்களுக்கு சொல்லி தரலையா உங்க மருமகளை நீங்க எப்படி நடத்தணும்? அவ கெட்ட மருமகளாவே இருக்கட்டும், ஆனா அவளுக்கு சரிக்கு சமமா பண்றீங்களே, அப்ப நீங்க யாருமா? மா, அவ இன்னைக்கு மருமகளா என்ன அக்கிரமம் வேணாலும் பண்ணட்டும், நாளைக்கு மாமியார் ஆகுவா, கண்டிப்பா பதிலடி கிடைக்கும். ஆனா நீங்க அப்படி இல்லம்மா, மாமியார் தான், மருமகளா ஆக முடியாது. அப்போ மிச்சம் இருக்கிற இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். வாங்க வீட்டுக்கு.